வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, என்ன சமையல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? இன்றைக்கி சனிக்கிழமை, எல்லோரும் வெஜிடேரியனாக தான் இருப்பீங்க மேக்ஸிமம் இல்லையா? மீராமாய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மீராமாய் என்னத்தை போய் ஊட்டின்னு இருக்கேன்?
ம். பீஸா அண்ட் கார்லிக் பிரெட்காக மாவு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
பீஸா
பீஸா கார்லிக் பிரெட்.
விக்கி கேட்டானா?
ஆமாம்.
இப்போ மதியானம் சோறு வேணான்ட்டான், அது அவசரம்தான்.
ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னு சொன்னாங்க. சரி பண்ணி.
அது என்னென்ன போட்டிருக்க கண்டென்ட் அதில்? சி கண்டென்ட் என்னது? இன்க்ரீடியன்ஸ்.
ஒன்றுமே இல்லை, மைதா, ஈஸ்ட்டு, தண்ணி, சுகர், சால்ட், அவ்வளோதான்.
ஆ ஆ எதில் இப்போ ஹாட் போன் இல்லையா?
ஃபஸ்ட்டு இது ப்ரூஃபிங் விட்டுட்டு ஓவனில் வைப்பேன்.
கீழே போய் வச்சுட்டு வரேன் நீ.
ஆமாம்.
சரி, இதை போட்டு பாருங்கள், நல்லா பரட்டுறாங்க.
இது
இதை வந்து பண்ண போகிறாங்க. இன்னும் எதனா இருக்கா? கேக் எதனா இருக்கா?
ஆ இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தான்.
நாளைக்கு இருக்கா? டெலிவரி நாளைக்கு நான் இருக்க மாட்டேன்.
ஓகே.
வடிவேல் சேகருடைய பொண்ணு கலந்து நான் கிளம்பிடுவேன்.
ம்.
ரைட், ஓகே. நீ நம்ம வீட்டு சமையல் முருங்காய். காலைல ஒரு முருங்காய் வாங்கினேன் இல்லையா, அந்த முருங்காய் போட்டு ஒரு தொக்கு மாதிரி வச்சுட்டாங்க. அது என்ன இருக்கு
அப்புறம் இது பருப்பு ஆயிடுச்சு, சாம்பார் செய்ய போகிறேங்க.
ம்.
பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன்.
சாம்பாருக்கு? ஆ,
எல்லா காய்கறி போட்டு சாம்பார் வைக்கிறேங்க.
எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார்.
கத்திரிக்காய், இது அதுக்கப்புறம் கேப்சிகம், அப்புறம் வந்துட்டு சவ் சவ், அதுக்கப்புறம் கொஞ்சம்
ஆ ஆ ஆ
ம்.
ஒரே ஒரு முருங்கைக்காய்,
ஆ
ம்.
அதுக்கப்புறம் கேரட்டு, மாங்காய் எல்லாமே போட்டு சாம்பார்.
ம் ம் எல்லாம் போட்டு ஒரு சாம்பார். அது சாம்பாராக இருக்குமா இல்லாட்டி இது என்ன சொல்லுவாங்க, கதம்ப சாம்பார் இல்லை இன்னும் சொல்லுவாங்களா, கூட்டு.
ஆமாங்க, கதம்ப சாம்பார். கூட்டு இல்லைங்க, சாம்பார் தாங்க. கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறேன், ஏன்னா இது தண்ணியாக இருந்தால் தான் உங்களுக்கு பிடிக்கும்.
அந்த தண்ணியாக வச்சா நல்லா இருக்கும். ஒரு பக்கம் வந்து கொதிச்சுட்டு இருக்கு.
சாதம் ஆயிடுச்சு. ஆமாங்க,
ஓகே, மீராம்மா அங்கே வந்து இது பரட்டின்னு இருக்காங்க.
ம்.
ஆமாம்.
ம்.
சரி, ஓகே. ஒரு இன்றைக்கி அந்த பொரி ரெடி பண்ணிட்டியா? ரெடி பண்ண குழம்புத்தூள் கேட்டாங்க.
சாயங்காலம் சாயங்காலங்க
ம்.
சாலி கிராமத்தில் வச்சுட்டு குழம்புத்தூள் சாம்பார் தூள் கேட்டாங்க.
ம்.
கருவேப்பிலை பொடி இனிமேல் செய்யணுமா?
கருவேப்பிலை பொடி செய்யணுங்க, மத்தியானம் செய்ய போகிறேங்க.
சாயங்காலமா?
செஞ்சு வச்சிரு. ஒரு சிஸ்டர் வந்து கருவேப்பிலை பொடி அரை கிலோ கேட்டிருக்காங்க, பருப்பு பொடி அரை கிலோ கேட்டிருக்காங்க. இப்போ கே அரை கிலோ அரை கிலோ கேட்டால் செய்யணும். அது மட்டும் ஸ்டாக் வச்சது கிடையாது, கேட்டோன்னே செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக தர மாதிரி. கருவேப்பிலை பொடி எஸ்பெஷலி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஓகே, அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி வந்து ரோட்டில் காய்கறிலாம் விற்றுன்னு போச்சு. ஒரு கட்டு புதினா வந்து கடையில் வந்து பத்து ரூபா. நான் ரோட்டில் தள்ளு போவாங்க, எவ்வளோ பண்ணால் ஒரு கட்டு அஞ்சு ரூபான்னாங்க. சரி, ஒரு மூணு கட்டு தாப்பான்ட்டேன். மூணு கட்டை நல்லா உருவி க்ளீன் பண்ணி, உருவது கிடையாது, கட் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணிலாம் அடங்குற வரைக்கும் வச்சுருக்கேன். என் ஒய்ஃப் வந்து கருவேப்பிலை பொடி பண்ணுறாங்க இல்லையா, நான் கொத்தமல்லி துவையல் பண்ணுறேன். அது சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். நான் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பண்ணணும் அதை பண்ணணும் அவசியமே கிடையாது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், எப்போ நம்ம கஷ்டப்பட்டு செய்கிறோமோ அப்போ நஷ்டத்தில் முடியும்னுவாங்க. சிம்பிளாக பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு ஒரு கொத்தமல்லி துவையல் பண்ணிடலாமா? வாங்க பண்ணலாம். கொத்தமல்லி வந்து க்ளீன் ஆகிடுச்சிங்களா? ரைட். அடுத்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, காஞ்ச மிளகா ஒரு பத்து காஞ்ச மிளகா துண்டு துண்டாக கட் பண்ணிட்டேன். உளுத்தம்பருப்பு, அவ்வளோதான். இந்த ஐட்டம் தான் பண்ணிடலாம். சில பேர் பூண்டு போடுவாங்க, இஞ்சி போடுவாங்க, நுஞ்சி போடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சிம்பிளாக பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் தின்றுருக்கேன், கொஞ்சோண்டு தான் எண்ணெய் தின்றுருக்கேன். ஒரு பக்கம் இவங்க சாம்பார் பண்ணிட்டு இருக்காங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். ரொம்ப நேரமாக பார்க்க என்னடா சூடாகணும்னு பார்த்தா ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லை.
Very good.
எதனா ஒரு ஞாபகம் வந்து என்னடா இவ்வளோ நேரம், என்னடா இது இவ்வளோ நேரம் ஆகணும்னு பார்த்து. ஓகே, என்ன எடுத்துகிட்டு போகிறாங்க?
மாம்பழம்.
ரெண்டு கிலோ நூறுரூவா. ரெண்டு கிலோ நூறுரூவாவாம் பழம். வணக்கம் தலைவரா, வணக்கம் தலைவரா. என்ன சூடாயிடுச்சா? ஸோ ஒரு கால் கப்பு உளுத்தம்பருப்பு. கதவு தட்ட மாதிரி இருக்குது.
இல்லைங்க, பக்கத்து வீடு.
ஒரு பக்கம் கதம்ப சாம்பார் பண்ணுறாங்க, நான் கொத்தமல்லி துவையல். கொஞ்சம் சிவப்பு கலரில் மாறணும். கலர் மாறுதுங்க. கலர் மாறினோடனே இதை போட்டாச்சா ஒரு கலர் கிளம்புங்க. ஓகே, இதுலேயே நம்ம புளியை போட்டாச்சு. அப்புறம் கொத்தமல்லி, அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் அதை ஃபுல்லாக வதங்கிடும். ஃபுல்லாக கொத்தமல்லி தண்ணி இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக அது வதங்கிடும். நீ சாம்பார் நல்லா இருக்கா, கொத்தமல்லி துவையல் நல்லா இருக்கான்னு பார்த்துடலாம்.
நல்லா இருக்குங்க.
ஓகேவா?
ரெண்டுக்கும் காம்பினேஷனுமே நல்லா இருக்கும்.
ஓ, இது என்ன மீராமாய்?
ஸ்வீட் கார்ன் அந்த பீஸாலையும் கார்லிக் பிரெட்லேயும் ஃபில்லிங் ஃபில்லிங் பண்ணுறதுக்காக ஸ்வீட் கார்ன் வேக வைக்கிறேன்.
இப் ஆ இப்போ அது கீழே வச்சுட்டு வந்துட்டியா?
இல்லை, இங்கே ப்ரூஃபிங்காக விட்டுருக்கேன். இது ஒரு ஒரு மணி நேரம் விட்டால் சின்னதாக இருக்க மாவு வந்து டபுள் ஆகும் ஆக்சுவலி.
ஓ ம்
அது ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகி அதுக்கப்புறம் நம்ம வந்து பீஸாவும் கார்லிக் பிரெட்டும் பண்ணலாம்.
இது எதில் அதில் வைக்கணுமா?
அதுக்குள்ளே வைக்கணும்.
ஓ
ஆக்சுவலி ஆப்ஷனல் தான் வெஜிடபிள்ஸு.
ஆ
நான் இன்னைக்கு வந்து பன்னீர், கேப்சிகம், ஆனியன், ஸ்வீட் கார்னு இதெல்லாம் போட போகிறேன் நான் இதில்.
ம் ஓ அப்புறம் ம மத்தியானம் விக்கி எதுவும் சாப்பிட போகிறது இல்லை, தான் சாப்பிட போகிறான்.
இதுதான் கேட்டார் அவர் ரிக்வஸ்ட்.
சரி, பண்ணி அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேவா?
ஆ ஷூர்.
சரி, இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக போகிறேன் நான்.
ஆ
நான் கொத்தமல்லி துவையல் முடிச்சலான்னு பார்த்தேன். சரி, இவங்க என்னமோ என்னமோ சொன்னாங்களே, இதுதானே பார்க்கவா?
ஆமாம், உங்களுக்கு ஆ காமிங்க. இது வந்து ஆ விக்கி, ம் இது வந்து கார்லிக் பிரெட்டுக்காக ப்ரூஃபிங் விட்டுருக்கேன்.
இது வந்து இது டபுள் ஆகுமா? இது ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன்.
ஆ இது டபுள் ஆகும்.
இது இப்போ இது வச்சுருக்கேன், கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம்.
ஆ ம் இது வந்து பீஸாக்காக.
ஓ, இந்த பீஸா வீட்டில் பண்ணுறேன், ப்ரெட்டும் பண்ணுறேன்.
ஆமாம்,
இப்போ இது வந்து கா பீஸாவில் வைக்க போறியா, ப்ரெட்டில் வைக்கலாமா?
ரெண்டுத்துலேயும் வைக்கலாம். ஆமாம், சங்கம் வைக்க.
சரி, ஓகே. இது வந்து ஆயிடுச்சுங்க. நம்ம அரைச்சிடலாம் இதை. கொஞ்சோண்டு தான், ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றினேன். அதில் நல்லா இது வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகேவா?
உப்பு போடல, இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஓகேவா? உப்பு பார்த்து போட்டுங்க. ரைட், ஓகே. இங்கே பாருங்கள், கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு இருக்கேன், தெரியுதுங்களா? வந்து நையாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சாதான் தொட்டு சாப்பிட்றதுக்கோ சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கோ சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு கொஞ்சம் போட்டுங்க. கடுகு வெடிச்ச அப்புறம் உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். நான் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிட்டேன். இது அதாவது குறை குறைன்னு அரைச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். Right, okay. இப்போ கருவேப்பிலை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த நம்ம எடுத்துடலாம். பயமாக இருக்கு எனக்கு. ஆ எண்ணெய் நிறைய விட்டுரு. இது வந்து ஒரு பத்து நாள் கூட கெடவே கெடாது, கைப்படாமல் பார்த்துங்க. எண்ணெய் அதிகம் கொஞ்சம் விட்டுருக்கேன்னா, ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் எதுக்கு விட்டுருக்கேன்னா, இந்த கொத்தமல்லி துவையலுக்கு எண்ணெய் வந்து நல்லாயிருக்கும், ஐ மீன் கெடாமல் இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இது தொட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இது சாப்பாட்டில் உதிரி சாப்பாட்டில் கொஞ்சம் கம்மியாக போட்டு கலக்கினா கொத்தமல்லி சாதம் ரெடி. தோசைக்கு தொட்டுனா துவையல் ரெடி. பழுதுக்கு தொட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். எங்கள் ஒய்ஃப் வந்து கருவேப்பிலை பொடி பண்ணாங்க, நான் கொத்தமல்லி துவையல் எவ்வளோ திக்காக இருக்கு பாருங்க, அவ்வளோதாங்க. மீராமாய் உன் டேஸ்ட் பறிவிட்டு இருக்குன்ட்டு சூடாக இருக்க போது
சொல்லுங்கப்பா.
இது வேக லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாரு, கையில் வச்சு. உப்பு காரம் சூப்பராக இல்லை?
சூப்பராக இருக்கும்.
தோசைக்கு இட்லிக்கு சாப்பாடில் கூட பேசி சாப்பிட்லாம். ஓகேவா? ரைட். இது எண்ணெய் பட்டிருக்கா தான் தொடச்சி பார்க்குறேன்.
சூப்பராக சார்.
ஆ நல்லா இருக்குல்ல?
ம்.
அவ்வளோதாங்க.